ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் க்யாதி பிரதாய நமஹ. முருகப்பெருமான நல்ல புகழை அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கியாதிஹி அப்படின்னா புகழ், கீர்த்தி, நன்கு தெரிவது, பட்டம், விருது, வர்ணித்தல், துதி, பெருமைப்படுத்தி கூறல் அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது கியாதிஹி அப்படின்னா. அப்படி முருகப்பெருமான் கியாதி பிரதாய நமஹா, நல்ல புகழை அளிக்கிறாராம். எல்லா உயிருக்கும் ஒவ்வொரு தேவைகள், ஒவ்வொரு விருப்பம் இதெல்லாம் இருக்கும். ஆனால் இறைவனுக்கு எல்லாத்தையும் கடந்தவர். அதனால தான் புகழ்ச்சியை கடந்த போகமே அப்படின்னு திருவாசகத்தில் வர்ணிப்பார். ஆனால் உயிர்களுக்கு புகழானது தேவை. ஏன்னா இந்த புகழோடு தான் இந்த உயிரானது எல்லா பாக்கியத்தையும் அடையணும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும்போது தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்றார். அப்படி பிரபலமாகும் பொழுது அந்த புகழானது எப்பொழுதும் வளர்ச்சியாக இருக்கணும். அதனால தான் தாழாத கீர்த்தியும் அப்படின்னு வர்ணிப்பா அடியார்கள் எல்லாம். அப்படி அந்த புகழானது எல்லா உயிருக்கும் வளர்ச்சியை கொடுக்கும். அந்த புகழின் மூலமாக அடுத்தவர்களுக்கும் அந்த புகழை அடைவதற்கான வழியானது நம்ம அதை செயல்பட வேண்டும்ன்ற எண்ணமானது உருவாகும். அப்படி அந்த புகழானது எல்லா உயிருக்கும் தேவை. இறைவன் நமக்கு இந்த உடம்பை மட்டும் கொடுக்கல, உயிரையும் கொடுத்து அதை எல்லா பாக்கியத்தையும் அடையிறதுக்கான வழிகளை எல்லாம் கொடுத்துட்டார். அப்போ நம்ம அந்த உடம்புக்கு தான் நம்ம பார்த்து பார்த்து மூணு வேளை சாப்பாடு, எல்லா சுகமான வாழ்க்கைகள், வாழ்க்கை முறையினுடைய இது எல்லாமே இந்த உடம்புக்கு தான் பார்த்து பார்த்து செய்கிறோம். ஆனால் உயிருக்கும் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா அதை வள்ளுவர் அழகாக சொல்லுவார். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்ல ஊதியம் இல்லை உயிர்க்கு. அப்போ அந்த உயிர், அந்த ஜீவாத்மாவுக்கு எது அப்படின்னா நல்ல புகழோடு வாழறது தான். அதை தான் அந்த புகழ்ச்சியை முருகப்பெருமான் அவ்வளோ யோகமாக கொடுப்பாராம். அப்போ முருகனுடைய பக்தர்களுக்கு புகழானது தானாக வரும். முருகனுடைய அந்த உண்மை பக்தர்களுக்கு அந்த புகழானது எப்பொழுதும் தாழாமல் இருக்கும், வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்ற தத்துவார்த்தம். அப்பேற்பட்ட நல்ல புகழை அளிப்பவராக முருகன் அந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் க்யாதி பிரதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.